நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நடிகை ராஷ்மிகா மந்தனா வந்து ஒரு நெகிழ்ச்சி சம்பவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. சினிமாவால் நான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நால சினிமா இல்லைங்க, சினிமாவால் தாங்க நான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அன்பை வந்து அவங்க பகிர்ந்திருக்காங்க. தமிழ் சினிமாவில் வந்து விஜயுடையும் கார்த்திக்குடனும் படங்களை மட்டுமே வந்து அவங்க நடிச்சிருக்காங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தற்போதைக்கு பேன் இண்டியா க்ரஷ்ஷாக இருக்கட்டும், பேன் இண்டியா படங்கள்லாம் முழுவதுமே வந்து ராஷ்மிகா மந்தனா வந்து நடித்து கொண்டு தாங்க வராங்க. தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, தமிழ் என அனைத்து மொழியிலுமே வந்து நடத்தி கொண்டு தாங்க வராங்க. இவங்களோட படம் வந்து பேன் இண்டியா முழுவதும், இந்தியா முழுவதுமே வந்து வெளியாக இருக்குதுங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா சாவா என்ற சரித்திர படத்துலையுமே வந்து மகாராணியாக வந்து நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனாவுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது, நான் சினிமா மூலம் வந்து அனைத்து ரசிகர்களின் அன்பையும் வந்து நான் பெற்றிருக்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. என்னை ரசிகர்கள் வந்து நேஷனல் கிரஷ் என கூப்பிடும் போதும் எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து நான் நடிச்சிருந்த முதல் கன்னட படம் பார்த்தீங்கன்னா கிரிக் பார்ட்டி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. கிரிக் பார்ட்டி திரைப்படம் வந்து கர்நாடகத்தில் வந்து வெளியாகும் போது நான் வந்து கர்நாடக மக்களுக்கு மட்டுமே வந்து க்ரஷ்ஷாக இருந்தேங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் என அனைத்து மொழிகளுமே வந்து நான் நேஷனல் க்ரஷ் ஆகிவிட்டேங்க. இளைஞர்கள் மட்டுமின்றி அனைத்து வயதான ரசிகர்களுமே வந்து எனக்கு வந்து ரொம்பவுமே வந்து இஷ்டப்படுறாங்க. எனக்கு எல்லாருமே வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி தாங்க இருக்கிறாங்க. என்னை சந்திக்கும் போது ரசிகர்கள் வந்து எங்களிடம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய இதயத்தில் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லும்போது எனக்கு ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சியாக இருக்குதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. தற்போதைக்கு சாவா படத்தில் வந்து மகாராணியை நடித்து கொண்டு வந்த ராஷ்மிகா மந்தனாவுக்கு வந்து ஜிம் பயிற்சியின் போது காலில் வந்து சின்னதாக வந்து ஒரு கிராக்குமே வந்து ஏற்பட்டு அவங்க மீட்டிங், ப்ரெஸ் மீட்டிங் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு உருட்டுவண்டியில் தாங்க வந்திருந்தாங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். தற்போதைக்கு வந்து இந்த திரைப்படத்தை வந்து முடிச்சு விட்டு அவங்க கைவசம் இருக்கிற திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கண்டார் அப்படின்னு சொல்கிற திரைப்படம் வந்து பாலிவுட் ரீதியில் வந்து ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வந்து அவங்களோட கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படமாக இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து ஆதித்யா சார்பட்டார் அவங்களுடைய இயக்கத்தில் தாமா அப்படின்னு சொல்கிற பாலிவுட் திரைப்படமும் ராஷ்மிகா மந்தனாவுடைய கைவசம் இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து ராகுல் ரவீந்திரன் இயக்கத்தில் தெலுங்கு ரீதியில் வந்து தி கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிற திரைப்படம் வந்து ராஷ்மிகா மந்தனா வந்து கைவசம் வச்சிருக்கிற திரைப்படமாக இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சேகர் கம்முலா இயக்கத்தில் குபேரா அப்படின்னு சொல்கிற திரைப்படமும் தனுஷோடைய நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குங்க. அந்த திரைப்படத்திலுமே வந்து ராஷ்மிகா மந்தனா வந்து தமிழ் ரீதியில் வந்து மூன்றாவது திரைப்படத்தில் வந்து தற்போதைக்கு புக்கிங் ஆயிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து தற்போதைக்கு வேற எந்த திரைப்படங்களும் வந்து கைவசம் கிடையாதுங்க. அதே போல் புஷ்பா த்ரீ தி ரேம்பேஜ் அப்படின்னு சொல்கிற திரைப்படம் வந்து சுகுமார் இயக்கத்தில் வந்து ஒன்றாம் பார்ட், ரெண்டாம் பார்ட், மூன்றாம் பார்ட்டில் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எப்போ வெளியாகுதுன்னு தெரியலங்க. அதுக்கு முன்னதாக இவங்களுக்கு கடைசியாக வெளியான திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ the rule அப்படின்னு சொல்கிற திரைப்படம் தாங்க வெளியாக இருக்குது. அதிக வரவேற்பு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருந்தா வந்து படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அனிமல் டூ திரைப்படத்திலையுமே வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. சந்தீப் ரெட்டி வங்கா இயக்கத்தில் அனிமல் டூ திரைப்படமும் வந்து அவங்க கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படமாக இருக்குதுங்க.